இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரெய்சி மறைவையொட்டி புதுச்சேரியில் ஒருநாள் துக்கம் அனுசரிக்கப்பட்ட நிலையில் அரசு அலுவலகங்களில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரெய்சி மற்றும் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் சொசைன் அமீர் அப்துல்லாஹியன் உள்ளிட்டோர் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தனர். மறைந்த தலைவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் இந்தியா முழுவதும் மே 21ஆம் தேதி ஒருநாள் அரசு துக்கம் அனுசரிக்க மத்திய அரசு முடிவு செய்தது. நாடு முழுவதும் தேசிய கொடியை அரைக்கம்பத்தில் பறக்கவிடவும் மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. இதனையடுத்து புதுச்சேரியிலும் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரெய்சி மறைவை ஒட்டி புதுவை சட்டசபை, துணைநிலை ஆளுநர் மாளிகை உள்ளிட்ட புதுவையில் உள்ள அனைத்து அரசு அலுவலக கட்டிடங்களிலும் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் கட்டப்பட்டு ஒருநாள் துக்கம் அனுசரிக்கப்பட்டது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.